தாறு மாறு தக்காளி சோறு. இந்த படம் ஒரு தக்காளி சோறு தான். டர்போ படத்தோட பேர் டர்போன்னு வச்சுருக்காங்க. ஆனால் இது டர் போ அப்படி தான் இருக்குது இந்த படம்.
கொண்டாடுங்கடா கொண்டாடுங்கடா.
கொண்டாடுங்கடா கொண்டாடுங்கடா. அதான் சொல்லுவாங்க, ஊராம்பிள்ளை ஊட்டி வளர்த்தா தாம்பூலம் தானே வளரும்.
அதான் சொல்லுவாங்க, ஊரா பிள்ளை ஊட்டி வளர்த்தா தாம்பூல தானே வளரும். அதை பண்ணுறாங்க போல இருக்கு பயலுங்க.
அதை பண்ணுறாங்க போல இருக்கு பயலுக.
பண்ணுங்க பண்ணுங்க.
பண்ணுங்க பண்ணுங்க. யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களோட அலெக்ஸ். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா டர்போ படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த டர்போ இல்லைங்க, வைசாக் டைரக்ஷனில் மம்மூட்டி, ராஜ்பி ஷெட்டி, சுனில், அஞ்சனா ஜெயபிரகாஷ் மற்றும் பலர் நடிச்சிருக்க படம் தான் டர்போ. இந்த படத்தோட ரிவ்யூ பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது ஒரு நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணல உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். என்ன ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த படத்தோட ஒன்லைன் கதை என்னென்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் பேங்க்கில் ஒரு ராபரி நடக்குது. என்ன மாதிரி ராபரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரொம்ப ஏழைப்பாளைகள் இருப்பாங்களா, அதாவது காசு கூட வழி இல்லாமல் கூலி வேலை பார்த்துட்டு இருப்பாங்களா, அவங்க பேரில் ஒரு ஃபேக் அக்கௌண்ட் ஆரம்பிக்கிறாங்க. அந்த அக்கௌண்ட்லேருந்து பல கோடி ரூபாய்கள் டிரான்ஸ்ஃபர் செய்யப்படுது. அதை வந்து மம்மூட்டியோட தம்பிங்கிற, அதாவது கூட பிறந்த தம்பி கிடையாது, ஆனால் தம்பி மாதிரி அவர் வந்து தமிழ்நாட்டில் நுங்கம்பாக்கத்தில் ஒரு பேங்க்கில் வேலை பார்ப்பார். அவர் அதை கண்டுபிடிச்சிருவார். இதை கண்டுபிடிச்சிட்டாரு அப்படிங்கிறத வில்லன் கண்டுபிடிச்சிருவான். வில்லன் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் இவனை கொல்றான். மம்மூட்டியோட தம்பியை கொன்னுடுறான். தம்பியை கொன்னவனா மம்மூட்டி எப்படி பழி வாங்குறாரு அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா மம்மூட்டி ஒரு ஜீப் டிரைவராக நடிச்சிருக்கிறாரு. மம்மூட்டி வந்து அதாவது கோவக்காரர், இப்போ நான் சொன்னேன் இல்லையா டர்போ, அந்த மாதிரி டக்குன்னு முறுக்கி சூடாகக்கூடிய ஒரு கேரக்டர். ஊரில் ஏதாவது ஃபங்க்ஷன்னா ஏதாவது பிரச்சனை இவர் தான் முன்னாடி இருப்பார். அந்த மாதிரி கேரக்டர். தன்னோட ஃப்ரெண்டுக்கு, அதாவது இப்போ நான் சொன்னேன் இல்லையா தம்பி, அவன் வந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணுவான். அந்த பொண்ணை தூக்கிட்டு வர்றதுக்காக இங்கேருந்து மம்மூட்டி போவார். போய் தூக்கிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் போகுது. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு சென்னைக்கு போயிடுது. சென்னைக்கு போனோடனே அந்த பொண்ணை நீ கூட்டு வந்தே ஆகணும்னு சொல்லி அவங்க அம்மா க கட்டாயப்படுத்துகிறாங்க. அட் the same time போலீஸும் அவரை தேடுது, பொண்ணை நீங்கள் கடத்திட்டீங்க அப்படின்னு. ஸோ வேறு வழி இல்லாமல் மம்மூட்டியும் தமிழ்நாட்டுக்கு வராரு. தமிழ்நாட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நான் சொன்ன அந்த தம்பி மர்டரு, பேங்கில் நடக்கிற இல்லீகல் டிரான்சாக்ஷன் இதெல்லாம் நடக்குது. இதெல்லாம் கண்ணி அடுத்து அடுத்து நடக்குது. ஸோ ஒரு கோபக்கார, தென் அதே மாதிரி சேம் டைம் அப்பாவியான ஒரு மம்மூட்டி நடிச்சிருக்கு. எந்த அளவுக்கு அப்பாவி அப்படின்னா, அயன்மேனை வந்து கார்ட்டூன் ஷோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ஒரு அப்பாவியான ஹீரோ. அதாவது எதையுமே ஸ்டார்டிங்கில் ரொம்ப பொறுமையாகவும் ரொம்ப அப்பாவித்தனமாகவும் கேட்பார். அது மீறும்போது அவர் ஒரு ஃபயர்மேனாக மாறிடுறார், ஒரு அயன்மேனாகவே மாறிடுறாரு. ஸோ செம்ம அடி விழுகும். தென் இந்த படத்தோட வில்லன் ராஜ்பி ஷெட்டி ஒரு பயங்கரமான வில்லத்தனம். நீங்கள் எப்படி சொல்கிறதுனா, அதாவது முதல்ல வில்லனுங்கன்னா எப்படி இருந்தோமா, அப்படியே ஜாயின்ஜாண்டிக்காக இருக்கணும், ஒரு பயங்கர பல்காக இருக்கணும், அப்படியே மீசையெல்லாம் முறுக்கி விட்டு அப்படியே ஆர்ம்ஸ் எல்லாம் இப்படி இருக்கணும், அந்த இங்கே இப்படி இங்கே இப்படி இங்கே இப்படி இங்கே இப்படி அப்படின்னு இந்த விமல் ஒரு படத்தில் சொல்லுவார்ல, அந்த மாதிரியான வில்லன்கள் தான் நம்ம பார்த்துட்டு இருப்போம். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா வில்லனுக்கும் அந்த அந்த ஸ்ட்ரக்சருக்கும் சம்மந்தமே இருக்காது. ஆனால் வில்லன் நம்மளை நம் நம்ப வைக்கக்கூடிய வில்லனாக இருக்கிறாங்க. அதாவது லீனாக இருப்பாங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஜெயிலரில் வில்லன் இருக்கிறார் இல்லையா, அவர் லீனாக இருப்பார். ஆனால் அவருடைய அந்த பிஹேவியரு, அந்த ரூல் பண்ணுற விதம், அந்த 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 ஏரியாவை கண்ட்ரோல் பண்ணுற விதம் இருக்குல்ல, சேம் அதே மாதிரியான ஒரு வில்லன். பார்க்க வில்லன் மாதிரியே இருக்க மாட்டார், ஒல்லியாக இருப்பார், ஹேர் அதிகமாக இருக்காது, பிளாக் ஷர்ட்டு, ஒரு பிளாக் வேஷ்டி, ஒரு துண்டு, அந்த மாதிரியான ஒரு வில்லன். ஆனால் ஃபுல் ரோயும் கண்ட்ரோல் பண்ணுறாரு. அது வாய்ஸ், அந்த அதான் சொல்கிறேன், அந்த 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 ஃபேஸ் எக்ஸ்பிரஷன், அந்த ஆக்டிங்கில் ஒரு ஒரு பயங்கரமான வில்லத்தனத்தை காட்டியிருக்காரு. ஒரு வில்லன் இந்த படத்தோட ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. நான் எப்போவுமே சொல்கிறேன் இதுதான், ஒரு ஹீரோ எவ்வளோ ஸ்ட்ராங்காக நீங்கள் பில்ட் பண்ணுறீங்களோ அதே அதுக்கு ஈக்குவலாக ஒரு வில்லனை நீங்கள் பில்ட் பண்ணால் தான் கடைசி அந்த கிளாஷ் ஆகும்போது ஒரு ஒரு பயங்கரமான ஒரு ஒரு கிளைமேக்ஸ் இருக்கும். ஒரு பார்க்குற பார்க்குற ஆடியன்ஸுக்கும் ஒரு எனர்ஜியாக இருக்கும். ஸோ வில்லனை நீங்கள் மொக்கையாக காட்டிட்டு, அதாவது ஹீரோ கிட்ட வில்லன் அடி வாங்குற மாதிரியே வில்லன் வந்து அடி வாங்கிட்டே இருப்பார். அப்படிலாம் இல்லாமல் இந்த படத்தில் ஈக்குவலாக ஹீரோவை ஓட விடுறதா இருக்கட்டும், அம்மாவை கடத்தி வச்சுட்டு பிளாக்மெயில் பண்ணுற விதமாக இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள் வில்லத்தனம் சூப்பராக இருக்குது. கிளைமேக்ஸில் அவருக்கு ஈக்குவலாக போகிற சண்டைகளும் நல்லாயிருக்கு. கிளைமேக்ஸில் வந்து காமாக உட்காந்துக்கிட்டு ஹீரோ கிட்ட பேசுகிற விஷயமெல்லாம் சூப்பராக இருக்கும். அப்புறம் இதில் வந்து ஒரு ஃபீமேல் கேரக்டர் வராங்க, இரிட்டேட்டிங் பண்ணுவாங்க. இப்போ நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதாவது ஊரில் பெரிய வில்லன்னு சொல்லுவோம், அதாவது அவனை அவனை பகச்சிக்கவே கூடாது அப்படிங்கும்போது சொல்லுவார், இல்லைப்பா நம்ம ஊரை விட்டு போயிடலாம், இவ்வளோ பெரிய பிரச்சனை போயிருக்கு, தம்பியை கொண்டுட்டாங்க ஓகே, ஆனால் இவன் இவ்வளோ பெரிய ரவுடி, நம்ம இருந்தோம்னா நம் நம்ம எல்லா உயிருக்குமே ஆபத்து அப்படின்னு எல்லாரும் ப்ரொடெக்ட் பண்ணி கூப்பிட்டு போவார். இவங்க இல்லை, நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தே அவன் இங்கே நல்ல போலீஸ்லாம் இருக்காங்கன்னு ஒரு மாதிரி திமிரு பிடிச்சி நமக்கே இரிட்டேட் வரும். அப்படியே நேரில் இருந்தால் சப்பு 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 சப்புன்னு அடிக்கலாம் போல தோணும். அந்த மூஞ்சும் அப்படி தான் இருக்கும், அந்த எக்ஸ்பிரஷனும் அப்படி தான் இருக்கும். போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணும்போது ஆஸ் யூஷுவல் வில்லனோட ஆள் தூக்கிட்டு வந்து நிப்பாட்டிடும். அந்த பொண்ணை ஒரு லுக்கு விடுவாப்புல, அந்த அந்த மாதிரி லுக்கு, அந்த அந்த கடுப்பு நமக்குள்ள இருக்கும். அந்த மாதிரி இந்த ஃபீமேல் ரோலுக்கு ப்ளே பண்ணியிருக்கும். அவங்க அம்மா கேரக்டர் வந்து சொல்லணும்னா ஒரு ஸ்ட்ரிக்டான அட் the same time பாசமான அம்மா. அயன்மேன் படம் உட்காந்து பார்க்குறது, சின்ன பசங்களோட ஓடி விளா ஆடி விளாட்றது, ஹீரோவோட மம்முட்டியோட ஃப்ரெண்ட்ஸவே அரட்டுறது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்களும் அவங்க அம்மா கேரக்டர் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இந்த படத்தோட ப்ளஸ் என்னன்னு சொன்னோம்னா கேமராமேன் பூந்து விளாண்டுருக்காப்ப. அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸாக இருக்கட்டும், அந்த சேசிங் சீக்வன்ஸாக இருக்கட்டும், முக்கியமாக அந்த ஆக்ஷன் எல்லாமே இந்த படத்தில் பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆனதுக்கு ஒரே ரீசன் அந்த கேமரா மூவ்மெண்ட். அந்த ஸ்லோ மோஷனில் அந்த வச்ச ஆங்கிள், அந்த லோ ஆங்கிள், ஹீரோவை காட்டாமல் அந்த பஞ்சு கேமரா மட்டும் இப்படி கச்ச கச்ச கச்சன்னு போய் அடிக்கிறது, ஒரு கிளைமேக்ஸில் ஒரு பெரிய ஆக்ஷன் சீக்வன்ஸ் இருக்குது. அதை எப்படி கேமராமேன் ஹேண்டில் பண்ணாருன்னு தெரியல, அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ கேமரா ஹேட்ஸ் ஆஃப்னு தான் சொல்லுவேன். சேம் இந்த படத்தில் இன்னொரு ப்ளஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட் ஸ்கோர். அந்த டைட்டில் டைட்டில் போடுறதுலேருந்து மம்முட்டி உள்ளே வரும்போதெல்லாம் அந்த டர்போ இன்ஜினோட சவுண்டு ம் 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 அப்படிங்கிறது அதெல்லாம் நல்லா இருக்குது. அப்புறம் சின்ன சின்ன அந்த சேசிங் சீன்லாம் வர மியூசிக்கு அதெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. So music super. இந்த படத்தோட மைனஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா எடுத்த கதையவே எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். இப்போ ஃபேஷன் ஆயிடுச்சு மலையாள படங்கள். எப்படின்னா தமிழ்நாட்டில் வந்து ஒரு படம் எடுத்தாலோ இல்லை தமிழர்களை உள்ளே வச்சு ஒரு படம் எடுத்தாலும் அந்த படம் ஓடிடும். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா மஞ்சுமோல் பாய்ஸ்னு ஒரு படம் வந்துச்சு. அதில் வந்து கொடைக்கானலில் வந்து எடுத்தது, தமிழர்களை வச்சு எடுத்தது, தமிழ் சாங்லாம் போட்டு அந்த படம் ஒரு நூறு கோடி வசூல் ஆயிடுச்சு. ஸோ இதே மாதிரி இப்போ இது இந்த படத்தையும் Turbo படத்தையும் ட்ரை பண்ணியிருக்காங்க. அதாவது இதில் வந்து பார்த்தீங்கன்னா thirty percentage Malayalam, seventy percentage Tamil. So so starting ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் கேரளாவில் இருக்கும். மற்ற எல்லா மொத்த ஷூட்டுமே சென்னையில் வச்சு நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஸோ சென்னை மக்களோட எப்படி அவங்க அப்படிங்கிற மாதிரி அந்த விஷயங்களை அவங்க மூவ் பண்ணுறாங்க. ஸோ வில்லனும் ஒரு தமிழன் தான், ஆனால் மலையாளம்லாம் நல்லா பேசுகிறாப்புல, அந்த மாதிரி இருக்குது. அதேமாதிரி எனக்கு இன்னொரு விஷயம் என்ன பிடிக்கலன்னா, ஒரு ஒரு மலையாள படம் எடுத்தாலே ஒரு ஹீரோயினையோ இல்லை ஹீரோவோ போய் வேலை செய்கிற இடத்துல எல்லாம் மலையாளிகளாக இருப்பாங்க. Manager Malayali, staff Malayali, incharge Malayali, security Malayali, loan வாங்க வரவன் மலையாளி, லோன் கொடுக்குறவன் மலையாளி, எல்லாம் மலையாளியாக இருக்கிறாங்க. தமிழர்கள் வந்து எப்படி யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா, இந்த காசுக்கு வழி வழி இல்லாமல் இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி காட்டியிருக்கிறாங்க. பேங்கில் வந்து கடன் வாங்குற அளவுக்கு கூட அவங்கள காட்டலை அப்படிங்கிறது கொஞ்சம் வருத்த வருத்தப்படக்கூடிய விஷயம். அதான் நம்ம தான் வருந்திக்கணும், அவங்க வருந்த வேண்டிய விஷயம்னா நம்ம தான் வருந்தணும். ஜெயிலர் ஃபார்முலாவை யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அப்படியே ஜெயிலர் ஃபார்முலாவை தூக்கி அப்ளை பண்ணியிருக்காங்க. அதாவது ஹீரோ நடந்து வர்றது ஃபுல்லாக ஸ்லோ மோஷனு, ஒரு சாங்கு, ஃபைட்டு ஃபுல்லாக ஸ்லோ மோஷனு, ஹீரோ இப்படி இப்படி திரும்பினா ஸ்லோ மோஷனு, அப்புறம் கிளைமேக்ஸில் அந்த வில்லனை அடித்து போட்டுட்டு அந்த வில்லனை அப்படி பார்க்குறது, மேலே அப்படி செயினை பார்க்குறது, பார்த்தோன்னே வில்லனும் மேலே செயினை பார்ப்பான், நோ நோ அப்படிமா கழுத்து தூக்கி தொங்க விட்ருவாப்ப. ஏன் சொல்கிறேன், அந்த கிளைமேக்ஸில் ஜெயிலரில் பண்ணுவார் இல்லையா, இப்படி இப்படி வில்லனை பார்த்துட்டு அப்படி மேலே பார்த்தோன்னே வில்லனுக்கு வில்லனும் மேலே அப்படி பார்ப்பான். பார்த்துட்டு தலைவரை பார்த்தோன்னே எந்த மனசில் ஆயோ அப்படின்னு பாருல, அந்த மாதிரியான ஒரு கிளைமேக்ஸ் அப்படியே வச்சுருக்காங்க. நம்மளுடைய கோலிவுட் சினிமாவை அப்படியே மாலிவுட் சினிமா ஃபாலோ பண்ணுறாங்க. பட் அது வேண்டாம். மலையாள சினிமாவுக்குன்னு ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன் இருக்குது. அவங்களுக்குன்னு ஒரு என்ன சொல்கிறது, நூறு கோடி வசூல் எடுக்கணும், ஐநூறு கோடி வசூல் எடுக்கணும்லாம் வேணாம். அவங்க தரமான படங்களை கொடுக்குற மலையாள படம் அந்த மாதிரியே போகட்டும். மம்முட்டி வந்து அந்த மாதிரி அழகான படங்கள் கொடுத்துட்டு இருக்கிறவர் ஏன் திடீர்னு இந்த மாதிரி ஒரு மாதிரி படங்கள்லாம் எடுக்கிறாருன்னு தெரில. பட் ஓவரால் படம் பார்க்க நல்லாயிருக்கு. பல இடங்கள் கொஞ்சம் போர் அடிக்குது, ஸ்லோவாக இருக்குது. எப்படா அடுத்து அந்த அடுத்த சீன் வரும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்குது. ஆனால் அவருடைய ஆக் அவருடைய ஃபன்னு, அவருடைய காமெடி சென்ஸ், அவருடைய ஆக்ஷனு அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஓவரால் படம் பார்க்கலாம். ஒருத்தன் எனக்கு தெரிஞ்சு இந்த படம் தமிழ்நாட்டில் ஒரு நூறு கோடி வசூல் எடுத்துடும். ஏன்னா நம்மள நமக்கு தெரியும், மலையாள படத்தை தமிழில் வந்து ஒரு தமிழ் பாட்டு போட்டாலே நூறு கோடி வசூல் ஆகி போயிடுது. இனி த தமிழ்நாட்டிலாம் படமே எடுத்துருக்குறாங்க. ஸோ நம்ம ஆளுங்க அந்த படத்தை அப்படியே ஹே ஹேன்னு கொண்டாடி நூறு இல்லை இரநூறு கோடி வசூலை தீட்டி விட்டுருவானுங்க. நாளைக்கு இந்த படத்தோட டேரக்டர் பேட்டி கொடுப்பார், கேரளா கூட தமிழ்நாட்டில் இந்த படம் ஓஹோன்னு ஓடிச்சு, தமிழர்கள் கொண்டாடினாங்க. அவன் கொண்டாடுங்க ராஜா, தமிழ்நாட்டில் ஒரு படத்தையும் கொண்டாடாதீங்க சரியா. தமிழ்நாட்டில் எவ்வளோ நல்ல படங்கள் வருது, அதெல்லாம் கொண்டாட மாட்டீங்க. ஆனால் மலையாளத்துலேருந்து ஒரு படம் வந்தால் போதும் ஹே ஹே ஹேன்னு கொண்டாடுறீங்க. ஐயோப்பா எனக்கு தெரில, கொண்டாடுங்கடா கொண்டாடுங்கடா. அதான் சொல்லுவாங்களா, ஊராம்பிள்ளை ஊட்டி வளர்த்தா தாம்புல தானே வளரணும். அதை பண்ணுறாங்க போல இருக்கு பயலுக. பண்ணுங்க பண்ணுங்க. எனிவே அடுத்த ரிவியூவில் மீட் பண்ணலாம். பாய்.